Sir வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்த பிறகு ஏதாவது கொஞ்சம் சைலண்டா இருப்பாங்க இனி பிஜேபின்னு பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்து பேசுறாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இரட்டை இலை மேல் தாமரை மலர்ந்தே தீரும்ன்றாரு.
இரட்டை இலை இல்லாத தாமரை நிற்க கூட முடியாது. அதுக்கு தண்டும் கிடையாது, தண்ணியும் கிடையாது தமிழ்நாட்டில். மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கா அப்படின்னோம்னா மற்ற மாநிலங்கள்லாம் ஏதோ ஃப்ராட் அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டு ஓட்டாவது இருக்குது. இங்கே அது கூட கிடையாது. பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க அவங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தாமரை அப்படி நிற்கணும் அப்படின்னோம்னாலே அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும்னாலே ரெட்டை இலை வேணும். ஸோ அதனால் சொல்லுவார் தாம கரெக்டு தான். நயினார் நாகேந்திரன் சொல்கிறது கரெக்டு தான்.
ம்
ஏங்க என்ன இருக்குதுங்க? ஒரு ஒரு அதிமுக காரன், அதிமுக என்ன கட்சிங்க அது? இந்த நாட்டில் ஒரு தெருவுக்கு பேர் இருக்குது, சந்துக்கு கூட பேர் இருக்குது, முட்டுச்சந்துக்கு கூட ஒரு பேர் இருக்குது, எல்லாத்துக்கும் பேர் இருக்குது. அது பேரே இல்லாத அந்த இடத்துல பத்து குடிகள் இருக்கிறாங்கன்னா அங்க கூட பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக காரன் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருப்பான், திமுக காரன் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருப்பான், நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு ரெண்டு பேர் இருப்பான், விஜய் கூட ரெண்டு பேர் இருப்பான். ஏங்க ஒரு ஒட்டுமொத்த பசாருக்கு கூட ஒரு ஆள் இல்லாத கட்சி பாஜகங்க. பின்ன அது மலரும் அப்படின்னா அப்புறம் ரெட்டையில தானே தேவை. சொன்னது சார் தானே வேணும் இல்லை. அண்ணா பாஜகனுடைய ஒரு முக்கிய பிரமுகர் வந்துட்டு தேர்தல் நாளுக்கு அடுத்த நாள் என்னோட பேசியிருந்தவங்க சொன்னார், ஒன்னுத்த செயல்படுத்துறதுக்காக நான் போறேன், எங்களுக்கு ஒரு டேபிளே இல்லைன்றாரு. எங்க அவர் ஓட்டு போட்ட பூத்துல பூத்துல எதிர்த்து இந்தாண்ட பக்கம் நூறு மீட்டர்ல அந்தாண்ட பக்கம் கொடி வச்சு டேபிள் போட்டு அங்கே நாலு பேர் உட்காந்துட்டு இருப்பான் இல்லையா? ஒரு ஒரு கட்சிக்காகவும் பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பான். திமுக அதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் இருப்பான், நாம் தமிழர் கட்சிக்காரர் இருப்பான், எல்லாரும் இருப்பான். இவங்களுக்கு அப்படி சொல்றது கூட ஒருத்தன் இல்லை, வெளியிலே இல்லை. அப்புறம் உள்ள எங்க இருக்கிறது? அப்புறம் அந்த கட்சி என்ன பண்ணும்? அது மலர்றதுக்கு இலை வேணும். ஸோ இலையை பிடிச்சிட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் அதான் அவர் சொல்றதுல இருக்க உள்ளர்த்தத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டணி ஆட்சின்றதை இதுலயும் புரிஞ்சுக்கலாமா? அதிமுக ஆட்சி அமைக்கும்.
இல்லை உங்க மேல நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிறோம்னு அர்த்தம்.
ம்
அவர் நல்ல உதாரணத்தில் சூஸ் பண்ணியிருக்காரு. உங்க தலை மேல நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
ம்
மலர்றது நாங்க, ஆனால் உங்க தலை மேல நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம்
அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அதிமுகவும் கொடுத்து கொண்டிருக்கிறது மலர்றதுக்கு.
கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வழி இல்லை, பாவம் திக்கற்றவர்களுக்கு பாஜகவே துணை, மோடியே துணை அப்படின்ற மாதிரி அவங்க நிற்கிறாங்க.
ம் இப்ப தேர்தல் ஆணையம் இந்த இறுதி விசாரணையை தொடங்கியிருக்கு. இந்த ரெட்டலை மற்றபடி கட்சி வழக்குகளுக்கு இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லெட்டர் இருக்கு, அதுல அவர் பொதுச் செயலாளர்னு குறிப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை எதுவாக இருந்ததுனாலுங்க இந்த மொத்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா? அதிமுக யாருக்கிட்ட இருக்குது, பொதுச் செயலாளர் யார், பொதுக்குழு என்ன, எப்படி அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும், எல்லா விடயத்தையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அந்த கட்சியினுடைய அடிப்படை விதிமுறை இருக்கு இல்லைங்களா?
பைலாஸு, அந்த தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த மூல வழக்கை விசாரிக்காமலேயே எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்லிட்டு தேர்தல்லையும் வந்துட்டு அவங்களுக்கு சின்னத்தெல்லாம் ஒதுக்கி எல்லா விதமான குள குளறுபடியும் நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் செஞ்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் பேக் டு ஸ்கொயர் ஒன்னு. யாரு உள்ளபடியே இந்த கட்சியினுடைய அமைப்பாளர்கள், பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது சரியான விதிமுறைகளின்படிதானா அப்படின்றது இது வரைக்கும் நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்படவில்லை. இவர் பொதுக்குழு நடத்தினாரு, அந்த பொதுக்குழு நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நீ பொது இடத்துல அதிகாரம் இல்லாத கோர்ட்டில் வந்துட்டு நீ அரசியலை பண்ணாத, இந்த விவகாரம் தான் நடந்துச்சே ஒழிய எப்படி இவங்க வந்துட்டு பொதுச் செயலாளர் எல்லாத்தையும் இவங்க தேர்ந்தெடுத்தாங்க, எப்படி இந்த கட்சியில செல்வி ஜெயலலிதா இறந்ததுக்கு பிற்பாடு என்ன அடிப்படையில இந்த கட்சியில செய்யப்பட்ட மாற்றங்கள் அந்த கட்சியினுடைய அந்த பைலாசின்படி சரி, இந்த கேள்வியை தான் கே சி பழனிசாமி கேட்டு வழக்கும் போட்டாரு, எல்லாத்தையும் பண்றாங்க. இன்னொருத்தர் புகழேந்தி, இன்னும் சிலரும் இருக்கலாம். இதை ரிசால்வ் பண்ணாதையே இவங்க வந்துட்டு மற்றதெல்லாம் நடக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இது கடைசி வரைக்கும் அது என்ன பண்ணுது பாஜக அவங்களுக்கு சாதகமா. இப்போ பாஜக நினைச்சா ரெட்டை இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நிலை கொண்டாந்துருக்காங்களா இல்லையா? இப்போ எடப்பாடி என்ன சொல்ல போறாரு? அவருடைய பொதுக்குழுலையும் செயற்குழுலையும் மாவட்ட குழுலையும் செயற்குழுலையும் என்ன சொல்ல போறாரு? இலை வேணுமா, ரெட்டை இலை வேணுமா, சின்ன வேணுமா, வேற வழியில நம்ம போய் தாங்கணும். அவர் ஒன்றும் என் பிள்ளைய காப்பாற்றிக்க, என்னை காப்பாற்றிக்க, தங்கமணியை காப்பாற்றிக்க, வேலுமணியை காப்பாற்றிக்கிறது அப்படிலாம் அவர் சொல்ல போறது இல்லை. ரெட்டை இலைக்காக நம்ம போயிட்டோம், வேற வழி இல்லை. நம்ம கட்சியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்மளுக்கு ஜெயிக்கிறதுக்கு மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் சின்னத்தை முடக்கிறதுக்கு இவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு வழி இல்லை, ஆனால் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்காக ஒத்துக்கிட்டோம் அப்படின்றதுக்காக கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அவர் இதை வந்துட்டு இந்த இப்படிதான் அவர் சொல்ல போறாரு. பாருங்க, கட்சிக்குள்ள அவரை தான் சொல்ல போறாரு. இதுதான் நிலைமை.
ம்.
ஸோ அந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? தேர்தல் ஆணையம் எல்லா விஷயத்திலையும் இந்த ஆளுங்கட்சியினுடைய ஜால்ராவாகவும் அவங்களுடைய கையாகவும் செயல்படுது. தேர்தல் ஆணையம் எவ்வளோ லாரி லாரியாக டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்தாங்கல்ல, எங்கே விசாரணை பண்ணீங்க? இது வரைக்கும் இப்போ தான் விசாரணை ஆரம்பிக்குது. எவ்வளோ நாள் கழிச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சரியான இதுவே கிடையாது. ஒரு கட்சியினுடைய அடிப்படை விதிமுறைகளையே மாத்துனது எப்படி, எந்த அதிகாரத்தில் மாற்றினாங்க? செல்வி ஜெயலலிதா செய்ய துணியாததை எப்படி சற்று மக்கள் ஆதரவு இல்லாத இந்த தலைவர்களான ஓபிஎஸ், இபிஎஸ் இத்தியாதி இவங்கெல்லாம் செஞ்சாங்க சொல்லுங்கப்பா, அது எப்படி சரியாகும்? இந்த சாதாரண அஇஅதிமுகனுடைய தொண்டங்கிட்ட இருக்கிற கேள்விதான் அது.
கூட்டணி வைத்த பிறகு பெரும்பாலும் இந்த கட்சி பிரச்சனை மற்ற பிரச்சனைகள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி ரிலீஃப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னோம்னா, ஒரு கூட்டணி அப்படின்றது வெற்றிக்காகத்தான்.
அதிமுகவுக்கு வெற்றி பெற பாஜக தேவைப்படுது. ஏன்னா பாஜகவால அதிமுகவுக்கு வெற்றியை கொண்டு வர முடியாது.
ம்.
பாஜக ஒரு பத்து சீட்டு ஜெயிக்கிறதுக்கு அதிமுக தேவை. ஆனா அதிமுக வந்துட்டு ஆட்சியை கைப்பற்றுவதற்கு பாஜக தேவையில்லை, மற்ற கட்சிகள் தான் தேவை. அதனால தான் எடப்பாடி முதல்ல குறி வச்சது தமிழக வெற்றி கழகத்தை, அடுத்தபடியாக நாம் தமிழர். ஏன்னா இதுல ஒரு பத்து, அது ஒரு எட்டு, பதினெட்டு பர்சன்ட் அவர் அப்படிதான் கணக்கு போட்டார். அது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அடுத்தது அவருக்கு தெரியும் பாமக வந்துடும். அப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட் டு நாற்பது பர்சன்ட் வந்து ஓட்டு வந்துருச்சு, டஃப் கொடுத்துடலாம் திமுகவுக்கு அப்படிதான் அவர் நினைச்சாரு. ஆனால் நடுவில் பிஜேபி பூந்து கலைச்சி விட்டாங்க கேமை. இப்போ அவருக்கு வேற வழி இல்லாத அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம், அது பலவீனத்தினுடைய அடிப்படையிலான நிர்பந்தம், அதை ஏற்றுக்கிட்டாரு. அதனால திணறாரு, வேற ஒன்றும் இல்லை.
ம். இல்ல கட்சி சார்ந்து அந்த இரட்டை இலை சின்னம் தான் அந்த தேர்தல் ஆணைய வழக்குகள்லாம் இருந்தது, அது அவருக்கு எதிராக திரும்பும்லாம் சொல்லப்பட்டது. இனி அப்படிலாம் போக வாய்ப்பு இல்லைன்றாங்க.
கூட்டணி ஆட்சின்ட்டு அவர் சொல்லிட்டு போனார் அமித்ஷா, இவர் இல்லைன்னு சொல்றாரு. எந்த இடத்துல பழி வாங்குவாங்க? புரியுதுங்களா? ஏங்க அமித்ஷாலாம் ஒட்டு மொத்தம் ஒரு கட்சியை தூக்கி போட்டு முழுகிட்டு தண்ணி குடிக்கிறவங்க, அதிமுக விட்டு வைப்பாங்களா அவங்க? இன்ன வரைக்கும் ரெண்டாயிரம் செல்வி ஜெயலலிதா இறந்ததுக்கு பிற்பாடு இந்த அதிமுக இந்த அளவு சிதைக்கப்பட்டதுக்கு யார் காரணம்? மூல காரணம்? நீங்க ஒரு பத்திரிகையாளர், நானும் ஒரு பத்திரிகையாளர், சொல்லுங்க பாப்போம். யாரால இவர் போயிட்டு தர்ம யுத்தம் பண்ணாரு? அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இணைச்சி வச்சது யார்? யாரால இவங்க ரெண்டு பேரும் இணைச்சி வச்சாங்க? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சசிகலாவை தூக்கி போட்டது என்னத்துக்கு? எடப்பாடிக்கும் சசிகலாவுக்கும் என்ன இருக்குது? அப்புறம் இவர் ஏன் அவர் ஒரு ஒத்த தரப்புன்னு வந்தாரு? இந்த வேடிக்கைகள்லாம் பின்னாடி இருக்கவங்க யாரு? எல்லாத்தையும் பண்ணிட்டு மறுபடியும் எல்லாரும் ஒன்றா சேர்த்து தான் உங்களுக்கு பலம் கண்டுபிடிச்சு சொன்னது யாரு? எல்லாம் பிஜேபி தான். ஆனா அதை சுட்டி காட்ட முடியாத எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னோம்னா மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? உங்களுடைய கட்சி இந்த அளவுக்கு தூள் தூளா போனதுக்கு காரணம் பாஜக. அவங்களோட கூட்டணி வச்சுட்டு இது வெற்றி கூட்டணி வேற சட்டமன்றத்துக்கு வெளியில அவர் பேசுறாரு வந்து.
ம்.
எப்படி இது? அப்ப வெற்றி கூட்டணியா இருந்ததுன்னா ஏன் அந்த மாதிரி உங்களுடைய ஒரு ஒரு கட்சிக்காரன்னு சொன்னா நாங்க ஒரு ஒரு தொகுதியில நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டை இழக்கிறோம் அப்படின்னு போன ஒரு செங்கோட்டையன் சொன்னது என்ன? இருபத்தொன்பது இல்லை முப்பத்தொன்னு வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொன்னது யாரு? நான் ஒரு கிரீடத்தோட இருந்தேன், இவங்களோட கூட்டணி சேர்ந்தேன், ஸோ இப்போ கிரீடம் இல்லாத மன்னனா வந்துட்டு ரோடோட சுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு யாரு சொன்னார்? ஜெயக்குமார். ஜெயக்குமார் யாரை பத்தி சொன்னாரு? மோடி மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் போயிட்டு கிராமத்தில் ஓட்டு வாங்க முடியாதுன்னு யாரை பத்தி சொன்னீங்க? அது அவ்வளவு எப்படி மாறுச்சு அது சொல்லட்டும் அவரு. ஸோ அவருடைய கட்சிக்காரங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அதை தான் திமுகவை சொல்லி மக்களை சொல்லி கட்சி இது ஊடகவியலாளர்களை பார்த்து அவர் அப்படி சொல்றாரு. கட்சிக்காரனுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு. கட்சிக்காரனுக்கு எல்லாம் விவரமும் தெரியும்.
இருபத்தெட்டாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்காங்க.
ஆமாம், செயற்குழு கூட்டம் மே மாதம், அதுதான் அவருடைய குறி.
அதுக்கு பிறகு செயற்குழு கூட்டமும் இருக்கும்.
அங்கே எதுவும் புகஞ்சிடக்கூடாது, வெடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நிச்சயம் வரும், நிச்சயம் வரும்.
புகைய வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா இவர் ஒன்றும் அசைக்க முடியாத ஒரு தலைவர் இல்லை. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஒரு செய்யலை. எப்போ கேட்டுக்கிட்டார் இவர்? பாஜகவோட மீண்டு போகிறதுக்கு யாரை கூட்டி எப்போ கேட்டார்? ஒன்றுமே கிடையாது. திடீர்னு இவர் போய் சந்திக்கிறாரு, மூணு கார் மாதிரி போறாரு. ஏதோ இவர் டெல்லியில் இருக்கிற மாதிரி, அமித்ஷா பனிமலையான இமயமலையில் இருக்கிற மாதிரியும் மூணு கார் மாதிரி போறாரு, சந்திக்கிறாரு, வெளில வர்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாரு அவர். அமித்ஷா போடுறாரு, கூட்டணி ஆட்சின்றாரு. அப்புறம் இங்கே வர்றாரு, இங்கே அதே தான் நேரடி அவர் வச்சுக்கிட்டே சொல்றாரு. இவர் பெசாத உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா என்ன ஜோக்கு இதெல்லாம்?
ம்.
ஆ
இல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்களை எல்லாரும் ஒரு நடுங்க வைக்கிற, மற்றவர்களை நடுங்க வைக்கிற தலைவியா பார்த்தாங்க.
ஆமாம்,
இப்படிப்பட்ட ஒரு தலைவியை அதிமுக தலைவரா அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எப்படி சார் பார்ப்பாங்க?
இவங்க வந்துட்டு இவங்க ஒருத்தரை ஒருத்தரை தாண்டி இவங்க மேலே வர்றதுக்காக இவங்களே இவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. அங்க பிஜேபிக்கு அடிமைப்பட்டுட்டாங்க, அவ்வளவுதான். நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் நடந்தது இதுதான். அந்த நாலு வருஷம் நடந்தது அதுதான். பிஜேபி எது சொன்னாலும் தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டு கொடுத்து தான் பண்ணாங்க எல்லாமே.
ம்.
அவ்வளவுதான், பழகிட்டாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க? ஸோ மோடியே நம்மளுக்கு இருக்கிறாரு. அப்ப இவங்க வந்துட்டு இல் டூயிங் எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க சும்மா இருப்பாங்களா? திரும்பி அவங்க பங்குதாரர் தான், அவங்க ஒன்றும் தூயவர்கள் ஒன்றும் கிடையாது, எல்லாம் பங்குதாரர்கள் தான். அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஒரே இங்கே வராரு அமித்ஷா, இங்கே கோயம்புத்தூருக்கு வராரு, அந்த சத்குருவா அங்கே வராரு சிவராத்திரி அன்னைக்கு. அங்கே யாரை வந்துட்டு பார்த்து பேசுனாரு அவரு?
வேலுமணியா?
அப்புறம் இவருடைய புள்ள சந்திச்சுட்டு பேசுறாரு. அதுல இருந்து அழுத்த ஆரம்பிக்குது. நான் கட்டடத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போய் அப்புறம் தான் மூணு கார் மாதிரி அமித்ஷா போய் பார்க்குறாரு. அப்போ இவங்க கட்டுப்பட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது இல்லையா? சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலையா? அது இது அதிமுகனுடைய அடிப்படை தொண்டனுக்கு தெரியாதா?
ம். ம்.
அப்ப இவங்களுடைய சிக்கல்ல இருந்துட்டு இவங்க மீண்டுக்கிறதுக்காக இவங்க கட்சியை விட்டு தந்துடுறாங்க அப்படின்றது வந்துட்டு அவங்க உணர மாட்டாங்களா? அப்ப அதுதான் இவருக்கு செயற்குழுல இருக்கக்கூடிய நெருக்கடி.
ம். இப்ப கூட்டணிக்கு வந்துட்டாங்களே, இப்ப பிடியை விளக்கிருமா பாஜக? எல்லாத்துல இருந்து ரிலீஃப் கொடுத்துருவாங்க.
நான் தான் சொல்றேன், கூட்டணி ஆட்சி இல்லைன்னாரு, அமித்ஷா விட்டு கொடுப்பாரா? அப்படியேப்பட்ட ஆள் அவங்க.
ஒருவேளை அப்படி மறுத்தால் கரம் மறுபடியும் அந்த ஒரு
செயற் நிச்சயமா நிச்சயமா அவங்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
மேக்சிமம் எம்எல்ஏக்களை வாங்கணும். ஒரே ஒரு ஆள் வந்துட்டு அந்த கூட்டணி அவருடைய அமித்ஷாவுடைய அந்த பிளான் எல்லாம் வந்துட்டு சதிச்சார் அப்படின்னம்னா ஐயா ராமதாஸ் தான்.
ம்.
ராமதாஸ் என்ன பண்ணிட்டாரு? அவரு அன்புமணி ராமதாஸை கழட்டி விட்டாரு. நீ இல்லை தலைவர் நான் தான்ட்டாரு. இல்லாட்டி அந்த மறுநாடே வந்துட்டு ஏழு சேர் போட்டு கையை தூக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே, என்டிஏ தான் நாங்க அப்படின்ட்டு. புரியுதுங்களா? இதெல்லாம் நடக்காத காரணம் வந்துட்டு யார் அப்படின்னு பார்த்தா ராமதாஸ் ஐயா உடைச்சிட்டாரு. உங்களுக்கு கீழே நான் இல்லை, நான் என் கட்சியை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு யாரோட கூட்டணி தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணார். எல்லாத்தையும் அவர் தான் கலைச்சி விட்டார். ஸோ மினிமம் இங்கே இருக்கிற பெரிய மேஜர் கட்சி அதிமுக, அதை புடி உறுதிப்படுத்து அப்படின்னு இருந்து உறுதிப்படுத்திட்டு தான் அவர் வந்துட்டு ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்டு அப்புறம் இவர் வீட்டில் வந்துட்டு அந்த டீ பார்ட்டி விருந்து ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் அவர் போறாரு. தான் நடந்துச்சு.
ம். ஓபிஎஸ் அவர்களுடைய நிலையெல்லாம் என்னன்னு தெரியலீங்களே சார்.
ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்குங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு பாக்கெட்ஸில் செல்வாக்கு இருக்குங்க.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடத்துல செல்வாக்கு இருக்குது, வேலுமணிக்கு இருக்குது, தங்கமணிக்கு இருக்குது, செங்கோட்டையனுக்கு, எல்லாருக்கும் ஒரு ஒரு பாக்கெட்டில் ஒரு ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம்.
அதே மாதிரி அவருக்கு டிடிவி தினகரனுக்கு இப்படியெல்லாம் செல்வாக்கு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவர் ஒரு கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சுறாரு, இவர் ஒரு கட்சியை தொடங்கிடலாம். எல்லாம் பி பிஜேபி இப்படி சிந்திக்குது அப்படின்றத பொறுத்து. ஏன்னா அந்த கூட்டணிக்கு இவங்கெல்லாம் என்டிஏன்னு வந்துருவாங்க. என்டிஏ அப்படின்றதுல பிஜேபிக்கு கீழே ஒரு அஞ்சாறு கட்சி இருக்கும். ஜான் பாண்டியன் இருப்பார், கொஞ்சம் அழுத்துனாங்கன்னா கிருஷ்ணசாமி வந்துருவார்.
கூட்டணிக்குள்ள ஒரு கூட்டணியா?
கூட்டணிக்குள்ள, ஆமா கூட்டணிக்குள்ள ஒரு கூட்டணி இல்லை, என்டிஏ அது.
ம்.
இப்போ இவர் என்ன வந்துட்டு பிஜேபி அதிமுகன்றது நம்ம சொல்லக்கூடிய எக்ஸ்பிரஷன்.
ம்.
அவங்களது என்னன்னா என்டிஏ பின்னாடி இருந்தது. ஒரு அமித்ஷா பேட்டி கொடுக்கும்போது என்ன வச்சிடறாங்க, முதல்ல அந்த பேனர் வச்சாங்க, அப்புறம் மாத்தினாங்க, அப்புறம் மறுபடியும் என்ன வச்சு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், அதே தான் இவங்க அதுக்குள்ள இருக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் அவர் சொல்ல போறாரு. என்டிஏ ஆட்சி தான் சொன்னார், கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொன்னார். அது தெளிவாகவே சொல்லிட்டாரு அவரு. கூட்டணி ஆட்சி இல்லைன்னா அவர் ஏன் வந்துட்டு அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை பத்தி பேசுறாரு இல்லையா? சொன்னாரா இல்லையா?
ம்.
ஆ, அப்ப எல்லாமே தெளிவுதான்.
ம்.
இவர் வந்துட்டு என்ன பண்றாரு, மக்களை முட்டாளாக்க பாக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. மக்களை டைரக்டா முட்டாளாக்குறதுக்கு போல பத்திரிகையாளர் முட்டாள் நீங்க தான் நீங்க தான் அப்படின்றாரு அவரு. ஏதோ நம்ம வந்துட்டு கூட்டணி எல்லாம் பேசி ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாதிரி அவர் பத்திரிகையாளர் மேல பாயிறாரு. ஏய், நம்ம பத்திரிகையாளர்ல கேள்வி கேட்க தெரியாத பத்திரிகையாளர்கள் அவங்க யாருமே கேட்கல, என்ன ஐயா நீ கூட்டணி ஆட்சி இல்லைன்றீங்க, அவர் குறைந்தபட்ச செயல் திட்டம் வரைக்கும் போயிட்டாரு, நீங்க எப்படி மறுக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தரும் கேட்கல. சரி, எடப்பாடி அவராவது சொல்லணும், எதுவும் சொல்லாது போயிட்டாரு. கடைசியில் என்ன ஆச்சு, விவாதத்தில் வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி தள்ளியாச்சு. பார்க்குற அதிமுக என்ன நினைப்பான் சொல்லுங்க?
ம்.
நீங்க சொன்னா அப்படியே ஏத்துக்கிற அளவுக்கு இருக்குது எல்லாமே. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருந்தார் அப்படின்னம்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லையே, அதிமுக
கொஞ்சம் கூட இல்லையா? ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துல கூட இல்லையா?
இல்லையே, அப்படி எதையும் சாதிக்கல. நீங்க சொல்லுங்க எப்படின்னு சொல்லுங்க, நீங்க பார்ப்போம் எப்படின்னு சொல்லுங்க.
எழுபத்தஞ்சு சீட்டை வின் பண்ணி கொடுத்தாருல்ல சார்.
ஏங்க அது அப்பங்க அது மறுபடியும் மறுபடியும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்றீங்க. நாடாளுமன்றத்தில் ஒன்றும் இல்லை, உள்ளாட்சியில் ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தலில் ஒன்றும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னா என்ன பண்றது?
ம். ம்.
ஆ,
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
விஜய்க்கு இதுல ஒரு பெரிய அடி விழுந்திருக்கோ?
அவர் சும்மா இருந்தா பரவாயில்ல. அதாவது எப்பொழுதுமே ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்க நாங்கள் தெளிவும் துணிவும் தான் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் முதல்ல அந்த அரசியலை பற்றிய தெளிவு உங்களுக்கு வேணும். தெளிவு இல்லை அப்படின்னோம்னா நீங்க எடுப்பார் கைப்பிள்ளை தான். As simple as that. நீங்க உங்களுடைய பலத்தை அசர்டைன் பண்ணலை, மதிப்பீடு செய்யலை, மக்கள்கிட்ட போல, மக்கள்கிட்ட பாலிடிக்ஸை கொண்டு போல, மக்கள்கிட்ட ஆதரவை வந்துட்டு கன்சாலிடேட் பண்ணல, நீங்க வந்துட்டு கூட்டணி பற்றி பேச போனீங்கன்னா இப்படிதான் ஆகும்.
ம்.
ஒண்ணுமே இல்லை, அப்படிதான்.
ம்.
அதனால விஜயை பத்தி பேசுறதுன்றது ஒண்ணுமே இல்லாத வேஸ்ட்டு. நம்ம வேணாம்.
இந்த நிலைமைக்கு இறங்கிட்டீங்க நீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்றேன்.
ம்.
விஜய் மக்கள்கிட்ட போகணும், அங்கதான் இருக்குது அவருடைய சோர்ஸு. எங்க எடப்பாடி பழனிசாமி டெய்லி பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. சீமான் எதுக்கு டெய்லி பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு? ஏன் திமுக காரர் ஏன் ஏதாவது ஒரு இடத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க, பொதுக்கூட்டம் போடுறாங்க, கருத்தரங்கம் போடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க? ஏன் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு அது ஆன்லைன்லயோ இல்லை நேரடியாகவோ எதுக்கு வந்துட்டு மு க ஸ்டாலின் பண்றாரு? ஏன் பண்றாரு?
மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் ஆயிட்டே இருக்காங்க.
ஆ நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
ம் இப்போ தெரியுதுங்களா நான் கைவிட்டேனான்ட்டு? அதுவும் சொல்றேன் நான் நான் தெளிவா சொல்றேன்.
ம்.
ஐயா தயவு செய்து மக்கள்கிட்ட போங்க, உங்க மேல ஒரு அபிமானம் இருக்கு, நீங்க போனீங்கன்னா வருவாங்க, பெரிய அளவு கூட்டம் சேருவாங்க. நீ உங்களுடைய கொள்கையை சொல்லு, தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான ஆட்சி வேணும், அதை நம்ம எப்படி கொடுக்க போறோம்னு சொல்லு.
ம். ம்.
அது சொல்லாத அவ்வளோ பெரிய மக்கள் திரளை வச்சுக்கிட்டு தொடர்களை வச்சுக்கிட்டு ஏதும் பண்ணாத, இங்கே உட்காந்துட்டு பாலிடிக்ஸ் பண்ணாது எப்படி எடுபடும்? அப்படி உங்க கட்சியில ஏதாவது இருக்காங்களா ஸ்டால்வார்ட்ஸ்ன்னு சொல்லி கூட ஆ ஆர்வங்க. அப்புறம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாருனாங்க, எம்ஜிஆர் கூட எவ்வளோ பெரிய தொண்டர் கூட, எம்ஜிஆரோட விவரமானவனெல்லாம் எம்ஜிஆர் கூட இருக்கான் தெரியுமா?
ம்.
அசட்டு பிசட்டு நினைச்சிடக்கூடாது அதிமுகவை. நானெல்லாம் ஒரு சின்ன பையனா இருந்துட்டு அதை கற்றுக்கிட்டேன், எப்படி அரசியலை அப்படி முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்குள்ள ஒரு பத்திரிக்கை வந்துருச்சு, அலைவோசைன்னு ஒன்று ஒரு பத்திரிக்கை வந்துருச்சு, இன்னொரு பக்கம் மக்கள் குரல்னு ஒருத்தன் முட்டு கொடுக்குறான், அடி பின்னி எடுக்கிறாரு. ஸ்டூல் மேலே ஏறி நின்று எம்ஜிஆர் பேசியிருக்காரு தெரியுங்களா உங்களுக்கு? அவ்வளோ குடைச்சல் கொடுத்தாரு கருணாநிதி. அதெல்லாம் அசரண்ட. காரணம் என்னன்னு, என்னை சுற்றி தொண்டேன் ஒரே ஆள், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படி பண்ணாருங்க எம்ஜிஆர் அரசியல். எம்ஜிஆர் பண்ண அரசியல் சாதாரண அரசியல் இல்லை, அப்படி பண்ணார் அரசியல். அதுவும் தான் யாரு நண்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியல் அவர் சொன்னாரோ அவருக்கு எதிராகவே அவர் அரசியல் பண்ணி அவ்வளோத்தையும் மாத்தினார் அவர். அப்படியேப்பட்டவர் அவர். ஒரு பக்கம் காமராஜர், ஒரு பக்கம் கருணாநிதி, ரெண்டு பேருக்கு நடுவில் தான் திண்டுக்கல்ல ஜெயிச்சார். நினப்பில் வச்சுக்கோங்க நீங்க, புரியுதுங்களா? திண்டுக்கல் பை எலெக்ஷன்ல மூணாவது இடம் தான் திமுகவுக்கு, தொண்ணூறாயிரம் பொன் முத்துராமலிங்கம் சாதாரண கேண்டிடேட்ல. எம்ஜிஆர் நிற்க வச்சது யாரு? அவர் ஒரு பிரமலை கள்ளர் அப்படின்னு தவிர வேற எதுவும் பெரிய ஒரு அடையாளம்லாம் கிடையாது. அவர் போட்டு ஜெயிச்சிட்டாரு. காமராஜர் யாரும் நிறுத்தாரு? என்எஸ்வி சித்தன், பெரிய ஆளு.
அவரு அவரை நிறுத்தினார். அவர் ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ஓட்டு, எம்ஜிஆர் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. சாதாரண விஷயம் இல்லை, சும்மா அதிர்ந்துச்சுல இந்தியாவே. அதுக்குள்ள வந்துட்டு அவ்வளவு இது. காரணம் என்ன? தெளிவு, துணிவு. அவருக்கு தெரியும். அவ்வளோ பேர் அட்வைஸ் பண்ணி, அவ்வளோ பேர் அட்வைசர் இருப்பான் அவருக்கு, எம்ஜிஆருக்கு என்ன பண்ணணும்னு. தலைவர் அது சரியா வராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தா, அண்ணன் அதெல்லாம் வேணாண்ணே அப்படின்னு சொல்றவன் நல்லா இருந்தா எம்ஜிஆர் கூட. உங்ககிட்ட யார் இருக்கா? சூழல் ரொம்ப முக்கியம் இல்லை உங்களை சுத்தி. ஆ அது என்ன அது வேணும்.
ம்.
அதனால விஜய் வந்துட்டு மக்கள்கிட்ட போனானே இதெல்லாம் வரும். அவருடைய கட்சியில யார் யாரெல்லாம் இருக்கா அவனே வந்துட்டு சொல்லுவான், பணம் தலைவா இப்படி பண்ண வேணாம், இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவான். போனோம், இறங்கவே இல்லைன்னா அவன் யாருன்னே உங்களுக்கு தெரியலன்னா அப்புறம் நீங்க யாரை வச்சு அரசியல் பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம்?
ம்.
யாரை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? அதான் இங்க பிரச்சனை. எம்ஜிஆர் ஒரு பிரச்சனை.
ம்.
அவரு விஜயகாந்த் என்ன பண்ணாரு? அவரு சரியான ஆட்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து பக்கத்துல வச்சுக்கிட்டாரு. அவர் எல்லாமே பண்ணாரு. அவர் மக்கள்கிட்ட சொல்ற, எனக்கு மக்களுக்கு தான் அடிச்சு சொன்னாரு. அப்படியே தான் நின்னாரு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். புரியுதுங்களா? ஓட் பேங்க் கொண்டாந்து எஸ்டாப்ளிஷ் ஆகி பெரிய அளவுக்கு நவத்தி கடைசியில இவரோட கூட்டணி போட்டா தான் நம்ம கிளியர் மெஜாரிட்டி வருவா வர முடியும் அப்படின்னு ஜெயலலிதாவை நினைக்க வைக்கிற அளவுக்கு அவர் கட்சியை ஏற்பட்டு போனார், ஸ்ட்ரென்த்தை உருவாக்குனாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் இல்லைங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.